சுவாமி, இந்த ஆசனத்தில் அமருங்கள்.
மங்களம் உண்டாகட்டும் குழந்தைகளே, எழுந்திருங்கள்.
தேவரீர் எங்கள் முன் தோன்றி எங்களை ஆசீர்வதித்தது நாங்கள் செய்த பாக்கியமே பாக்கியம்.
தர்மா, யாம் இங்கு ஒரு முக்கியமான போதனை அளிக்கவே தோன்றினேன். கவனமாக கேள். நீங்க வனவாச நாட்களில் பாதிக்கு மேல் கழித்து விட்டீர்கள். இருப்பது இன்னும் கொஞ்ச நாட்கள் தான். அதையும் வெற்றியுடன் கழித்து விடுவீர்கள். அதில் எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் துரியோதனதாரியார்களுக்கும் உங்களுக்கும் போர் ஏற்படுவது நிச்சயம். அதில் வெற்றி அடைவது சுலபமல்ல. அதிலும் துரியோதனுக்கு துணை நிற்கும் கர்ணனை வெல்வது சாதாரணமல்ல. ஆகையால் நீ உன் தம்பி அர்ஜுனனை கைலங்கிரிக்கு தவம் செய்ய அனுப்பி பரமேஸ்வரனிடத்திலிருந்து பல ஆயுசங்களை பெற வேண்டும்.
ஆகட்டும் சாமி, தங்கள் ஆணைப்படியே அனுப்பி வைக்கிறேன்.
அர்ஜுனா, நீ கைலங்கிரிக்கு சென்று மிக கடுமையான தவத்தை மேற்கொள்ள வேண்டும்.
சுவாமி, ஆகட்டும் சுவாமி.
அதுல எத்தனை இடையூறுகள் ஏற்பட்டாலும் நீ மனம் தளரக்கூடாது. பரமேஸ்வரனிடத்தில் இருந்து பாசு பராசரத்தை பெற்றே தீர வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி. அதனால் எனக்கு எத்தனை இடையூறுகள் ஏற்பட்டாலும் சரி, இந்த அண்டமே இடிந்து என் தலைமையில் விழுந்தாலும் சரி, நான் பரமேஸ்வரனிடத்தில் பாசு பதாசம் பெறாமல் திரும்பவே மாட்டேன். இப்பொழுதே சென்று வருகிறேன்.
சந்தோஷம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நான் வருகிறேன்.
மாமா, ஒருவேளை தாத்தா பீஷ்மரும் விதுரனும் கூறியது போல் பாண்டவர்கள் வனவாசம் முடித்து வந்து விடுவார்களா?
இதில் என்ன துரியோதனா சந்தேகம்? பாண்டவர்கள் வனவாசம் முடித்துவிட்டு கட்டாயம் வரத்தான் போகிறார்கள்.
மாமா, அது மட்டும் நடக்கவிடக் கூடாது. வனம் போன பாண்டவர்கள் மீண்டும் வரவே கூடாது. எக்காரணத்தை கொண்டும் அவர்களை அங்கேயே முடித்து கட்ட வேண்டும்.
துரியோதனா, நானும் அதை பற்றித்தான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை.
ஏன் மாமா, வனத்தில் வாழும் பாண்டவர்களிடம் படையொன்றும் இல்லை, பக்க துணைக்கு ஆளும் இல்லை. இப்போது படையெடுத்துச் சென்றால் அவர்களை சுலபமாக முடித்து விடலாம் அல்லவா?
இதுவும் நல்ல யோஜனைதான். இருந்தாலும் உன் பெரியோர்கள் இதற்கு இடம் கொடுக்க மாட்டார்களே.
ஆமாமா, எக்காரணத்துக் கொண்டும் என் பெரியோர்கள் இதற்கு இடமளிக்க மாட்டார்கள். வேறு யோசனை இருந்தால் கூறுங்கள்.
மழை கொடுக்கும் கொடையும் ஒரு 2 மாதம், வயல் கொடுக்கும் கொடையும் ஒரு 3 மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு 4 மாதம். பார்த்திபனாம் கர்ணனுக்கோர் 4 மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோர் 4 மாதம். ஆ ஆ நாணி சிவந்தன மாதனார் கண்கள், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், நற்பொருளை தேடி சிவந்தன ஞானிய நெஞ்சும். தினம் கொடுத்து தேய்ந்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே, தினம் கொடுத்து தேய்ந்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே.
மன்னவர் பொருள்களை கைகொண்டு நீட்டுவார், மற்றவர் பணிந்து கொள்வார். மாமன்னன் கர்ணனோ தன் கரம் நீட்டுவார், மற்றவர் எடுத்துக் கொள்வார். வலது கை கொடுப்பதை இடது கை அறியாமல் வைத்தவன் கர்ண வீரன். வறுமைக்கு வறுமையை வைத்ததோர் மாமன்னன் வாழ்கவே வாழ்க வாழ்க. ஆ ஆ என்ன கொடுப்பான் எவை கொடுப்பான் என்றிவர்கள் என்னும் முன்னே பொன் கொடுப்பான் பொருள் கொடுப்பான் போதாது போதாதென்றார். இன்னும் கொடுப்பான் இவையும் குறைவென்றால் எங்கள் கர்ணன் தன்னை கொடுப்பான், தன்னுயிரும் தான் கொடுப்பான். தயாநிதியே ஏ ஏ.
ஐயோ என்னை காப்பாற்றுங்கள், ஐயோ என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள்.
அப்படியே நில்லுங்கள். குழந்தாய், எழுந்திரு. ஏனப்பா இப்படி ஓடி வருகிறாய்? உனக்கு என்ன நடந்தது?
அரசே, நான் அதை எப்படி செல்வேன், என்னவென்று செல்வேன்? எடுத்துரைக்க என் மனம் துடிக்கிறது, ஆனால் என் விதி அதை தடுக்கிறது.
பயப்பட வேண்டாம் குழந்தாய், தாராளமாக சொல்.
மன்னா, என் போன்ற மற்ற பிள்ளைகள் எல்லாரும் பள்ளிக்கூடம் சென்று படிப்பதை பார்த்து என் மனம் பொறுக்கவில்லை. நானும் கல்வி பயில பள்ளிக்கூடம் சென்றேன். அங்கு ஆசிரியர் என்னை பார்த்து உன் பெயர் என்ன என்று கேட்டார். என் பெயர் சத்தியசீலன் என்று. உன் குலம் என்றார். தெரியாது என்று. குலம் கோத்திரம் தெரியாத பிள்ளைகளுக்கு குருகுல பள்ளியில் இடம் இல்லை என்றார். இதை யார் சொன்னது என்று. இது அரசன் இட்ட ஆணை என்றார். இந்த அரசன் ஒரு மடையன் என்று. இவனை பிடித்து கட்டி சவுக்கடியுங்கள் என்றார். நான் ஓடி வந்து விட்டேன். இந்த இருவரும் என்னை அரசே, என்னை பெற்றெடுத்தவர்களே யார் என்று எனக்கு தெரியாது. இப்படி இருக்கு நான் என்ன குலத்தை செல்வேன், என்ன கோத்திரத்தை செல்வேன்?
அம்மா, என்னை ஈன்றெடுத்தவளே, இந்த குலம் என்னும் கோத்திரத்தால் நலிவுற்று மெலிந்து நிற்கும் இந்த சிறுவனை பார்த்தாயா தாயே? அந்த குலம் என்னும் குருவால் என் உடன் பிறந்த கவசத்தையும் கிழித்துக் கொண்டல்லவா என் உள்ளத்தை தாக்குகிறது. யார் பெற்ற பிள்ளையோ தெரியவில்லை, தேர்ப்பாகன் எடுத்து வளர்த்தான் என்று தெருவெல்லாம் பேசும்போது எந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போலல்லவா என் நெஞ்சத்தை கலக்குகிறது. எனக்கு ஏன் இந்த தண்டனையை அளித்தாய் என்று தெரியவில்லையே தாயே. குழந்தாய் சத்தியசீலா, இன்றையிலிருந்து நீ என் குலம். உன்னை குலம் கேட்கும் கொடியவர்களின் நாக்கை துண்டிக்காமல் விடமாட்டேன். உனக்கு எந்த பள்ளியில் இஷ்டமோ அந்த பள்ளியில் விட்டு படிக்க வைக்கிறேன். வா.
அண்ணா, தாங்கள் கண்ணீர் விட்டு கலங்க காரணம்?
மகனே சத்தியசீலா, உன் அன்புக்காக வடிக்கும் ஆனந்த கண்ணீராயுது. வா போவோம்.
ஓம் வெள்ளிகிரிவாசா நமகா. ஓம் சர்வேஸ்வர நமகா. ஓம் திவ்ய பிரமசித நமகா. ஓம் சங்கீத பத்மநாய நமகா. ஓம் விக்னேஸ்வர நமகா. ஓம் அண்ட பிரவிந்த மகா ஸ்ரீ நமகா. ஓம் லோகநாய நமகா. ஓம் சரோத்தம நமகா. ஓம் ஓம் ஓம்.
ஆசையும் கென்னேசமும் இரத்த பாசத்தினால் ஏங்குவதை பாராயடா. எனதாவலும் நிறைவேறிடும் எனதாருயிரே நீ அருகில் வாராயடா. ஆசையும் என் நேசமும் இரத்த பாசத்தினால் ஏங்குவதை பாராயடா. எனதாவலும் நிறைவேறிடும் என்னாருயிரே நீ அருகில் வாராயடா. தாரகை சோலையிலே ஜாடை செய்யும் வெண்ணிலவே, தாரகை சோலையிலே ஜாடை செய்யும் வெண்ணிலவே, தயங்குவதேனோ மாறாது என் கனவே, மனம் போலே வாழ்நாளிலே தேன் மலர் மேலே தென்றலை போலே வாழ்ந்திடுவோம். ஆசையும் என் நேசமும் ரத்த பாசத்தினால் ஏங்குவதை பாராயடா. எனதாவலும் நிறைவேறிடும் எனதாருயிரே நீ அருகில் பாராயடா. மான பிரதானம் என்றே.
தவத்தில் வெற்றி கீழே இறங்கி வா.
சர்வேஸ்வரா, லோக நாயகா, பரம தயாளா, பார்வதி சமோஸ்வரா, தங்கள் திருவடி பணிந்தேன். ஈஸ்வர மூர்த்தியை இன்று என் கண்ணால் கண்டேன். இவ்வுலகில் யாரும் பெற முடியாத பாக்கியத்தை பெற்றேன். சரணம் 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 சர்வேஸ்வரா.
மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். குழந்தாய் அர்ச்சுனா, யாது வேண்டி என்னிடம் இவ்வளவு கடுமையான தவத்தை மேற்கொண்டாய்?
பரமேஸ்வரா, தங்களிடம் பாசு பதாசரத்தை பெறவே இப்படிப்பட்ட தவத்தை மேற்கொண்டேன் சுவாமி.
அப்படியே ஆகட்டும். இதோ நீ கேட்ட பாசி பதாசரத்தை உனக்கு அளிக்கிறேன். நீ சென்று வெற்றியோடு திரும்பி வா.
கைலங்கிரி வாசா, தங்கள் கிருபையே கிருபை.
அர்ஜுனா, நான் தான் உன் தந்தை தேவேந்திரன்.
தந்தையே, தங்கள் பாதம் பணிந்தேன்.
எழுந்திரு மகனே.
நான் செய்த பாக்கியம்.
இந்திரலோகம் வர வேண்டும். அங்கு சில நாள் தங்கி இருந்து விட்டு பிறகு வரலாம்.
ஆகட்டும் தந்தையே, அப்படியே வருகிறேன்.
எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று.
ராஜா காலடி பட்ட இந்த பாலைவனம் கூட சோலையா மாறிடுமா?
வள்ளி, எனக்கு என்னவோ நாட்டில் செல்வத்தை விட வாழ்நாள் முழுவதும் இந்த காட்டிலேயே கழித்து விடலாம் என்று தோன்றுகிறது.
அம்மா, நாட்டுல இருக்க நரிங்க விட காட்டுல இருக்க கரடிங்க எவ்வளவோ மேலுன்னு பெரியவங்க சொல்லுவாங்கம்மா.
போடி வள்ளி, நான் அழகை பத்தி பேசுறப்ப கரடி கரடின்னு உளறி எடுத்துக்கிட்டு. வள்ளி, எனக்கு இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
என்னம்மா என்னம்மா, என்னைக்கு இல்லாத சந்தோஷம் இன்னைக்கு அவ்வளவு அதிகமா இருக்கு உங்களுக்கு?
என் அத்தான் அர்ஜுனன் அத்தான் சிவனை என்னை வேண்டி தவம் இருந்தார் அல்லவா? இன்று சிவன் தோன்றி பாசுபதாஸ்திரம் கொடுத்து விட்டாராம்.
ஓஹோ, அதனாலதான் இன்னைக்கு உங்களுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்காமா?
இன்று எனக்கு சந்தோஷமாத்தான் இருக்கிறது. ஆனால் இன்னொன்றை நினைத்தால்தான் வேதனையாக இருக்கிறது.
ஆனால்னா என்னம்மா?
அவங்க தந்தை தேவேந்திரன் தேவலோகம் கூட்டிக் கொண்டு போகிறாராம்.
அம்மா, தெய்வலோகம் போறேன்னு சொன்ன உடனே சந்தோஷப்பட இந்த உலகத்துல இல்லம்மா. ஆனா நீங்க இப்படி வேதனைப்படுறீங்களே.
சந்தோஷமாத்தான் இருக்கிறது. ஆனால் அங்கு போய் அவர் ஏதாவது தவறு செய்து விடுவாரோ என்று பயப்படுகிறேன்.
ஓ, நீங்க புரியுது. அங்க ரம்பா, ஊர்வசி, மேனகை, அங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. அவங்ககிட்ட ஏதாவது தவறா நடந்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க, அப்படிதானம்மா?
வள்ளி, இங்க வந்து பாரேன்.
என்னம்மா?
ஆமா, அது என்ன புஷ்பமாக இருக்கும்?
ஓ, அதுவா? அதுதான் பாரிஜாத புஷ்பம்னு சொல்லுவாங்கம்மா.
வள்ளி, என்ன அது ஒரு கூடை புஷ்பம் வேண்டும். என் தலையில் வந்து கொட்ட வேண்டும் போல் தோன்றுகிறது.
இது என்னம்மா பெருசா? உங்க அத்தை பீமாங்கிட்ட சொன்னீங்கன்னா பாரிஜாத பூவையே உங்க காலடியில கொண்டு வந்து கொட்டுவாரு.
ஆமா, இதுவும் நல்ல யோசனை தான். ஐயோ, பீமத்தான், பீமத்தான், ஓடி வாங்களே.
என்ன திரௌபதா, என்ன திரௌபதா, என்ன?
பீமத்தான், அங்கே பாருங்களே.
ஓ, பாரிஜாத புஷ்பம், இதை கண்டா இப்படி அலறினாய்?
பீமத்தான், அது எனக்கு நிறைய வேண்டும்.
அப்படியானால் நாளைக்கு வனத்திற்கு சென்று எவ்வளவு புஷ்பங்கள் வேண்டுமோ அவ்வளவையும் கொண்டு வந்து தருகிறேன்.
எனக்கு இப்பொழுதே வேண்டும்.
அப்படியானால் நீங்கள் இருவரும் பர்ணசாலைக்கு செல்லுங்கள், நான் போய் புஷ்பத்தை கொண்டு வருகிறேன்.
சரி.
எழுந்து வழிவிடு. நான் பாரிசாத புஷ்பம் பறிக்க போக வேண்டும்.
வந்த வழியே திரும்பி போ.
அடே அற்ப குரங்கு, உனக்கு என்ன திமிர் இருந்தால் என்னை வந்த வழியே போகச் சொல்வாய். என்னை யார் என்று நினைத்தாய்?
யாருடா சிறுவா நீ, என்ன உளறுகிறாய்?
என்னை யார் என்று கேட்கவும் துணிந்து விட்டாயா? அற்பம், அதிலும் மிக மிக சொற்பம். ஏ குரங்கு, உடனே எழுந்து வழியை விடு. இல்லாவிட்டால் உன்னை சின்ன பின்னமாக சிதைத்தெறிந்து விட்டு செல்ல நேரிடும். ஏன் சிரிக்கிறாய்?
சிரிக்கவில்லைடா சிறுவனே, நகைக்கிறேன்.
திருமதி படைத்த குறும்பு செய்யும் குறைக்கு உனக்கு நகைப்பு ஒரு கேடா? இதோ கடைசி முறையாக எச்சரிக்கிறேன், எழுந்து வழியை விடு. இல்லாவிட்டால் உன்னை சின்ன பின்னமாக சிதைத்து விடுவேன்.
ஏப்பா, வாய்ப்பேசில் மிகவும் வல்லவனாகி இருப்பாய் போல் தெரிகிறது.
வனத்தில் திரியும் குணங்கட்ட குரங்கு, இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் ஒரு நொடியில் வெல்லக்கூடிய வலிமை படைத்த என்னை பார்த்தா வெறும் வாய்ப்பேச்சில் வல்லவன் என்று கேலி செய்கிறாய். இதோ உன்னை என்ன செய்கிறேன் பார்.
அப்படியே நில். அவ்வளவு சாமர்த்தியம் படைத்தவனாகி இருந்தால் உன் தண்டாயத்தை அப்படி வைத்து விட்டு உன் இரு கைகளாலும் என் வாளை இப்படி எடுத்து வைத்து விட்டு நீ செல்லலாம்.